ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். உங்களுக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். ஆமென். கவலைப்படாதிருங்க. எனக்கு குறித்ததை கர்த்தர் நடத்துவாருங்கிற அந்த விசுவாசத்தோடு, எண்ணத்தோடு, தைரியத்தோடு வாழ்க்கையில் முன்னேறுங்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆதி திருச்சபையில் ஆதி காலங்களில் கிறிஸ்தவம் வேகமாய் வளர்ந்து கொண்டிருந்த போது ரோம பேரரசு நாட்களில் கிறிஸ்தவர்களை, ஊழியர்களை, அப்போஸ்தலர்களை கொன்று குவிக்க ஆரம்பித்தார்கள். குறிப்பாக டொமிஷியன் ராஜா காலத்திலே அந்த ஆதி திருச்சபை நாட்களில் யோவானை கொலை செய்ய திட்டமிட்டார்கள். பொதுவாக தண்ணி நூறு டிகிரி வரைக்கும் கொதிக்கும், ஆனால் எண்ணெய் முந்நூறு டிகிரி வரை செல்சியஸ் அது கொதிக்கும். தண்ணீரை பார்க்கல மூன்று மடங்கு அதுக்கு கொதி வெப்பநிலை அதிகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை கவனிக்க அன்போடு கேட்கிறேன். யோவானை கொதிக்கிற எண்ணெயில போட்டாங்க, ஒரு சேதமும் ஏற்படவில்லை. இது சரித்திரம் சொல்லுகிறது. பிற்பாடு விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார்கள், அந்த விஷம் மேற்கொள்ள முடியவில்லை. அதுக்கு பிற்பாடு தான் டொமிசியன் ராஜா யோவானை நாடு கடத்தினான் என்று சரித்திரம் சொல்லுகிறது. அங்கே வெளிப்பாடு கிடைத்தது. இதுவரைக்கும் நடந்ததும் இப்ப நடந்து கொண்டிருக்கிறதும் இனி நடக்கப் போகிறதுமான நல்ல வெளிப்பாடை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். கர்த்தர் குறித்ததை நிறைவேற்றுவார். பிரச்சனைகள் வரட்டும், பாடுகள் வரட்டும், தேவன் குறித்த காரியம் கட்டாயம் நடக்கும். God of purpose. எல்லாரை குறித்தும் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். ஆண்டவர் நல்லவர். பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள அத்தனை காரியங்களும் பழைய ஏற்பாட்டில் தானியேல் வாசிக்க முடியும். தானியேல் அண்ணன்னா வெளிப்படுத்தல் தம்பி. இன்னைக்கு வெளிப்படுத்துற விசேஷத்துல சொல்லப்படுறது போல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் அப்படித்தான் யோவானுக்கு சொன்னார், இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காட்டுவேன் என்றார். சம்பவிக்க வேண்டிய எல்லாவற்றையும் அவர் காட்டினார். ஆமென். உங்களை குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதிருங்க. ஹல்லேலூயா. உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்க.
யோபு இருபத்தி மூன்று பதினான்கு. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார்.
எனக்கு குறித்ததை குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார்.
இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு.
இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் உண்டு. இவ்வளவு அருமையான வார்த்தையில எனக்கு குறித்தது என் குடும்ப வாழ்க்கையில், என் தனிப்பட்ட வாழ்க்கையில், என் வேலையில், என் வியாபாரத்தில், என் ஊழியத்தில், ஸ்தோத்திரம், என் கல்வியில் எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். யோசித்து பார்க்கலாம். சில பாடுகள் சில இடையில வரலாம்.
ஆனா குறித்தது என்ன தெரியுமா? ஜனாதிபதியாக எகிப்தில் உயர்த்தப்பட வேண்டும். Praise the Lord. குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். தைரியத்தோடு இருங்க, விசுவாசத்தோடு இருங்க, ஜெபத்தை விட்டுறாதுங்க, ஆராதனையை விட்டுறாதுங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். இன்னும் ஏராளமானவைகள் அவரிடத்தில் இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு வாழுங்கள். கர்த்தர் உங்களை சந்திப்பார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதோடு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு குறித்ததை நீ நிறைவேற்றுவீர். இப்படிப்பட்ட எல்லாம் உங்களிடத்தில் இருக்கிறதுங்கிற நம்பிக்கையோடு வாழ எங்களுக்கு கிருபைதான். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.